பிரியமானவர்களே, கர்த்தருடைய வேதம் வாசிப்பதினால் என்ன நன்மை உண்டு? என்ன நன்மை கிடைக்கும்? இன்றைக்கு இருக்கிற காலங்களில் கர்த்தருடைய வேதத்தை வாசிப்பதினால் என்னென்னமோ கிடைக்கும் என்று ஏதோதோ சொல்லுகிறது உண்டு. ஆனால் பரிசுத்த வேதாகமம் எதை குறிப்பிட்டு சொல்கிறது என்று பார்ப்போமா? நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம் இரண்டு மூன்றாம் வசனம். இவைகளால் ஞானத்தையும் போதகத்தையும் அறிந்து புத்திமதிகளை உணர்ந்து விவேகம், நீதி, நியாயம், நிதானம் என்பவைகளை பற்றிய உபதேசத்தை அடையலாம். ஆம் பிரியமானவர்களே, தங்கம் வெள்ளி பொருளை விட மனிதனுக்கு இருக்கிற பட்ட படிப்பு பதவி உயர்வை விட தேவையானதை பரிசுத்த வேதாகமம் கொடுக்கிறது. பரிசுத்த வேதாகமம் தினமும் வாசிக்கும்போது ஒரு தனி மனிதனுக்குள்ளே ஞானத்தை அடைகிறார்கள், நீதியை அடைகிறார்கள், நியாயத்தை அடைகிறார்கள். இவைகளெல்லாம் உணர்ந்து செயல்படுகிறார்கள். இந்த பரிசுத்த வேதாகமம் வாசித்து இதில் கொடுக்கப்பட்ட அந்த நீதியின்படியே வாழும்போது, இதில் இருக்கிற நியாயத்தை கை கொண்டு நடக்கும்போது, கர்த்தர் உரைத்த இந்த ஞானத்தின்படி கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமான பொருளாக இருக்கிறீர்கள். நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக இருக்கிறீர்கள். இதுதாங்க உண்மை. நீங்கள் முதலாவது மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும். அப்பொழுதுதான் உங்களையும் உங்கள் வீட்டையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும். வேதம் வாசிப்பதின் முக்கியத்துவமே உங்களால் மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படணும். நீங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். இதுதான் உண்மை. பொருளாதாரம் கூடுவதனாலேயோ, வேலை உயர்வு வருவதனாலேயோ, பணம் கூடுவதனாலேயோ நீங்கள் தேவனுக்கு பிரியமானவர்கள் என்று நினைத்து விடாதீங்க. இவைகளெல்லாம் வேதம் வாசிப்பதனால வந்தது என்றும் சொல்லாதீங்க. இவை எல்லாவற்றையும் தேவன் எல்லாருக்கும் தர வல்லவராக தான் இருக்கிறார். ஆனால் தனி மனித வாழ்க்கைக்குள்ளாக வேதம் வாசிக்க வாசிக்க அவர்களுடைய செயல்பாடு நீதி நியாயங்களாய் மாறும், ஞானத்தை அடைகிறார்கள். இது இருக்கும்போதுதான் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதம். ஆகவே வேதத்தை முறைப்படி வாசிங்க, அதன்படி நடந்து கொள்ளுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
பாவம் நீதி நியாய தீர்ப்பை கண்டித்து உணர்த்தும்.